ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கூடுமானால் உங்களாலானமட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள்.
நம்மால் முடிந்தவரை எல்லா மனுஷர்களிடத்திலும் சமாதானத்தோடு வாழுகிறதற்கும் பழகுகிறதற்கும் நாம் முன்வர வேண்டும். மனஸ்தாபங்களும் மன வருத்தங்களும் எல்லாரோடும் நமக்கு ஏற்படக்கூடியதுதான். சிலது உண்மையாகவும் இருக்கும், சிலவை சூழ்நிலைகளின் நிமித்தமாகவும் இருக்கும், சிலது நம்முடைய தவறான புரிந்து கொள்ளுதலினாலும் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் நாம் பிறரிடத்திலே சமாதானத்தை பேணி பாதுகாத்து கொள்ளும்படி வேதாகமம் நமக்கு அறிவுரை வழங்குகின்றது. நம்முடைய படிப்போ வேலையோ வாழ்க்கையோ குடும்ப ஜீவியமோ எதுவாக இருந்தாலும் எல்லா இடத்திலும் இது நமக்கு பொருந்துகிறதாக இருக்கின்றது. விரோதங்களை பாராட்டி வைராக்கியங்களோடும் மனஸ்தாபங்களோடும் வாழுகிறதை விட சமாதானத்துக்கடுத்த பிரகாரமாய் அவைகளை கை கொண்டு முன்னேறுகிறது மிகுந்த ஆசீர்வாதமாய் காணப்படும். ஒரு மனுஷனோடு பகைமை பாராட்டுகிறதை விட சில காரியங்களை சகித்து கொண்டு சில காரியங்களை பொறுத்து கொண்டு நல்ல மாற்றங்களோடு அன்பாக பழகுகிறது மேன்மையானது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இதைத்தான் செய்திருக்கின்றார். சட்டத்திட்டங்களும் நியாயப்பிரமாணமும் யூதர்களுக்கு தேவனை சேருகின்ற வழியை காண்பித்தது. புறஜாதி மக்களுக்கோ அது கிடைக்கவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சரீரத்திலே மரணத்தை சந்தித்தது நிமித்தம் இரண்டு பிரிவாக இருந்த மக்கள் கூட்டங்களை தமக்குள் ஒன்றாக மாற்றினார். நியாயப்பிரமாணத்தை பெற்ற யூதர்களும் நியாயப்பிரமாணத்தை பெறாத புறஜாதிகளும் விசுவாச பிரமாணத்திற்குள்ளாக ஒன்றுபட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். பரலோகத்தின் தேவன் இதை செய்வதற்காகத்தான் இயேசுவை இந்த பூமியில் அனுப்பினார். அதே ஆண்டவருடைய வேதம்தான் நமக்கும் சொல்லுகின்றது, நீங்களும் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள் என்று. ஆகவே பகைமையும் பிரிவினையும் தகர்த்து இயேசு கிறிஸ்து தம்முடைய மாம்சத்தில் அடைந்த மரணம் மனிதர்களை இரு பிரிவுகளாக்கி இருந்த பிரிவினை சுவரை உடைத்து சமாதானத்திற்குள்ளே நடத்தி இருக்க, நாம் ஒருவருக்கொருவர் விரோதத்தோடு இருக்கிறது மிகவும் தவறான காரியமாக இருக்கின்றது. ஆகவே யாவரோடும் சமாதானமாயிருக்க நாடுவோம், அதுவே சிறந்ததாகவும் இருக்கின்றது. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரலோகத்தின் தேவன் எங்களை உம்மோடு சமாதானமாக்கி கொண்டீர். பிரிந்திருந்த மனுஷர்களை ஒன்றாக மாற்றியிருக்கிறீர். நாங்களும் உம்முடைய சிந்தையை அறிந்து யாவரோடும் அன்போடும் சமாதானத்தோடும் நடந்து கொள்ளக்கூடிய நல்ல மனதை எங்களுக்கு தாரும். தவறான புரிந்து கொள்ளுதலுக்கும் பிரிவினைகளுக்கும் இடங்கொடாதபடி ஜாக்கிரதையாயிருக்க உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.